வணக்கம். தமிழ்நாட்டின் வரலாற்றில் எந்த காலகட்டத்திலும் இல்லாத அளவிற்கு மக்கள் நலத் திட்டங்களை நம்முடைய திராவிட மாடல் அரசின் மூலம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார். அவையெல்லாம் பல்வேறு நிதி நெருக்கடி, தமிழர் விரோத ஒன்றிய பாஜக அரசின் இடையூறுகள் போன்ற தடைகளுக்கு நடுவில்தான் செயல்பாட்டில் உள்ளன. எனவேதான் எந்த ஒரு திட்டத்திலும் தகுதியுள்ள பயனாளிகள் விடுபட்டுவிடக் கூடாது என்பதில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிகவும் கவனமாக உறுதியாகவும் இருக்கிறார். அந்த சிந்தனையின் வெளிப்பாடாகவே உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்தை நம் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கியிருக்கிறார். நகர்ப்புற பகுதிகளில் 13 துறைகளின் சார்பில் 43 சேவைகள் மற்றும் ஊரக பகுதிகளில் 15 துறைகளின் சார்பில் 46 சேவைகள் சார்ந்து மக்களின் கோரிக்கை மனுக்களை நேரடியாக பெற்று அதற்கான தீர்வுகளை காண அரசு அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்க உள்ளார்கள். உங்களது வீடு தேடி வந்து உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றும் இந்த ஒப்பற்ற திட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் முதல் கட்டமாக வரும் ஜூலை 15ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை மொத்தம் 10,000 முகாம்களாக நடத்தப்பட உள்ளன. பொதுமக்கள் இதனை பயன்படுத்தி கலைஞர் மகளிர் உரிமை தொகை, வீட்டுமனை பட்டா தொடர்பான தேவைகள், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு, பல்வேறு வகையான சான்றிதழ்கள், நலவாரியங்கள் மூலமாக கிடைக்கும் நலத்திட்டங்கள், முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், பள்ளி கல்லூரி சார்ந்த கல்வி உதவி தொகைகள், தொழில் முனைவோருக்கான திட்டங்கள் உள்ளிட்ட சேவைகள் சார்ந்த தீர்வுகளை அவரவர் வசிக்கும் பகுதியில் நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வழியாக பெறலாம். நம் முதலமைச்சரின் இந்த சீரிய முயற்சியில் நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பொதுமக்கள் அனைவரும் தவறாமல் பங்கேற்று பயனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.